ஆண்கள் தனக்கு உணவை தானே போட்டு சாப்பிடக்கூடாது, நோய் உண்டாகும், கடன் உண்டாகும். குலதெய்வத்திற்கு நிச்சயமாக அந்த பூசாரி யாரோ அவருக்கு நீங்க சுக்கிரன் நீச்சமானவங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்காது, தாம்பத்தியம் நல்லா இருக்காது, குடும்பம் சிறக்காது. நான் சொல்ற ஃபார்முலா ஃபாலோ பண்றவங்க பெரிய லெவலில் ஜெயிப்பாங்க. கிழிந்த ஆடைகளை பயன்படுத்துவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமையில கரெக்டா 1:15ல இருந்து 1:20க்குள்ள நீங்க எந்த பேங்க்ல உங்களுக்கு இஎம்ஐ இருக்கோ, யார்கிட்ட கடன் கொடுக்கணுமோ அவங்களுடைய பேரை போட்டு ஒரு நோட் எடுத்துக்கங்க. உங்க குலதெய்வ பேர் எழுதிக்கங்க. பாயிண்ட் கடன் தீர வாழ்க்கையில் மேன்மை அடைய அப்படின்னு டைட்டில் போட்டுங்க. 1 அசைவத்தை தவிர்க்கவும். 2 தான் நான் என்ற ஆணவத்தை விடவும். 3 பாத யாத்திரை செல்லும் நபர்களுக்கு குலதெய்வத்திற்கு நிச்சயமாக உங்க குலதெய்வம் எதுவோ அந்த பூசாரி யாரோ அவருக்கு நீங்க தக்க மரியாதை தக்க சன்மானம் செய்ய வேண்டும் சார்.
ம்.
குலதெய்வம் யாரோ உங்க குலதெய்வத்துடைய பூசாரி யாரோ அவருக்கு வந்து மல்லிகை சாமான் வாங்கி கொடுப்பதோ, ஆடைகள் வாங்கி கொடுப்பதோ, நல்ல பண்டிகை நாட்களில் அவருக்கு வந்து ஏதாவது செலவுக்கு பணம் கொடுப்பதோ, உங்களுடைய அந்த பிளாக்கேஜ் ஏதோ பிளாக் ஆயிருக்குங்க, வழியே கிடைக்கலங்க, இந்த ஒரு ஃபண்டு வந்தால் என் கடன் அடைஞ்சிருங்கன்னு சொல்லுவாங்க. அந்த பிளாக்கேஜ் உடஞ்சிரும். சில பேருக்கு குலதெய்வமே தெரியாம இருப்பாங்க. அவங்கெல்லாம் சோழி பிரசன்னம் அஷ்டமங்கள்லாம் பிரசன்னம் பார்த்து இல்லை அருள்வாக்கு சொல்ற இடத்துல முதல்ல குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிடணும், பண்ணியே ஆகணும், வேற வழியே கிடையாது.
ம்.
நாலாவது சார், கடன் இருக்கு, தொடர்ந்து கடன் வந்துகிட்டே இருக்கு, அடைக்கிறோம் அடைக்கிறோம். முதல்ல உங்க வீட்டில் திதி கொடுக்குறீங்களா? அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுக்குறீங்களா? இறந்த மூதாதையர்களுக்கு கரெக்டாக தவசம் கொடுக்குறீங்களா? மாலைய பட்சத்துல வந்து கரெக்டாக அவங்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு காரியங்களை செய்யறீங்களான்னு பார்க்கணும். இதை செய்யாத குடும்பங்களும் கடன்ல மாட்டும். சார் நம்ம சொல்ற அப்படியே நூல் பிடிச்ச மாதிரி பிடிச்சாங்கன்னா வெற்றி தான் 100%. என்ன வெற்றி அந்த ஃபார்முலால அப்படியே வாழ்ந்து வந்து வெற்றி அடைந்து உட்காந்து நான் பேசுறேன், என் அனுபவத்தை நான் ஷேர் செய்யறேன். அப்போ ஐந்தாவது விஷயம், கிழிந்த ஆடைகள், உடைந்த பொருட்கள், யூஸ் பண்ணாத மெட்டீரியல்ஸ் வீட்டில் இருக்கக்கூடாது.
ம்.
நான் ஒரு பொருளை தொடவே மாட்டேன் சார், அது வீட்டிலேயே இருக்குது. 45 நாள் டைம், அதன் பிறகு அதில் ஒரு நெகட்டிவ் இருக்கு. என் ஆஃபீஸ்லேயே நான் டேபிளை மாற்றி மாற்றி போடுவோம். 1.5 மாதத்துக்கு ஒரு வாட்டி டேபிளை வந்து கிழக்கில் போடுவோம், 1.5 மாதம் வடக்கில் போடுவேன். ஒரு பொருள் அசையாமல் இருந்தால் அந்த பொருள் நெகட்டிவ் ஆயிடும்.
ம்.
அதனால தான் தீபாவளி பொங்கலுக்கெல்லாம் பொருளை அசைச்சு பெயிண்ட் அடித்து எல்லாத்தையும் மாற்றி வச்சான் நம்ம முன்னோர்கள். ஒரு பொருள் அசைய வேண்டும், ஒரு இடத்தில் ஸ்திரமாக இருக்கக்கூடாது, அது பல விஷயத்தை இழுத்து விடும். இதை செய்ய வேண்டும். கிழிந்த ஆடைகள் வீட்டில் இருப்பது ஒரு பனியனை 1.5 வருஷமா போடுறது
இதுல எக்ஸ்ட்ரீம் ஒன்று இருக்கு சார். நம்ம இதை சொல்றோம். இன்னொரு எக்ஸ்ட்ரீம் யூஸ் பண்ணாமே ட்ரெஸ்ஸை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. நிறைய ட்ரெஸ் எடுத்து வைக்கிறது அந்த எக்ஸ்ட்ரீம் தான்.
சார். பல பல ஆடைகள் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாத புது புது ட்ரெஸ்ஸை வாங்கி அப்படியே அடுக்கி வச்சிருப்பான்.
அடுக்கி வச்சிருப்பாங்க, போட மாட்டாங்க.
திருமண வாழ்க்கையில பெரிய பிரச்சனை ஏற்படும். நோட் பண்ணி பார்த்துங்க.
ஆ ஆ
திருமண வாழ்க்கையில சுக்கிரன் ஆடை ஆபரணங்களை நீங்கள் அதிகமாக யார் எடுத்து வைப்பாங்கன்னா சுக்கிரன் நீச்சமானவர்கள். சுக்கிரன் நீச்சம் ஜாதகத்தில் ஆகணும்னு இல்லை, உங்களுடைய குணத்தில் ஆயிடுச்சுனாலே அங்கே ஆடை ஆபரணங்கள் நிறைய வந்து சேர்ந்துடும். சுக்கிரன் நீச்சமானவர்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்காது, தாம்பத்தியம் நல்லா இருக்காது, குடும்பம் சிறக்காது. யூஸ் பண்ணாத மெட்டீரியல்ஸை நிறைய வாங்கி வைப்பது.
ம். அதுக்கு எக்ஸ்ட்ரீம் என்னன்னா இங்க ஓட்ட பனியனை போட்டு அலையிறது. ம்
ஆமா, சில பேர் சார் பனியனை தச்சு போடுற ஆள்லாம் இருக்காங்க சார்.
ம்
பனியனை தச்சு போடுற ஆள்லாம் இருக்காங்க, சரிங்களா? அந்த மாதிரி தயவு செய்து இந்த கிழிந்த ஆடைகளை பயன்படுத்துவதை நிறுத்தி கொள்ளுங்கள். மேல் பாக்கெட்ல வெயிட் வைக்கக்கூடாது சார். மேல் பாக்கெட்ல 100% வெயிட் வைக்கக்கூடாது. நான் சொல்ற ஃபார்முலா ஃபாலோ பண்றவங்க பெரிய லெவலில் ஜெயிப்பாங்க சார். மனைவி அகைன்ஸ்டா கூட இருக்கட்டும், மனைவி அவங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு நம்மளுக்கு டார்ச்சர் கூட பண்ணட்டும், பெண் வீட்டில் அழக்கூடாது.
ம்.
மகாலட்சுமி மகாலட்சுமின்னு சொல்லிட்டு பெண் ஒரு வீட்டில் அழக்கூடாது சார். சார் நாடகம் பார்ப்பதை முற்றிலும் தவிர்க்கவும்.
இங்கதான் பெரிய சிக்கலே வரும் அவங்களுக்கு. ம்
எதன் சார் ஒரு 90 நாள் அவாய்ட் பண்ண சொல்லுங்க.
ம்.
மாற்றம் வரலன்னா சொல்ல சொல்லுங்க. நானே 100 பேர் ஒரு நாடகம் பார்க்கறதை அவாய்ட் பண்ணிட்டு இந்த 100 பேருக்கு மாற்றம் வரலன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒரு ஹால் எடுப்போம், ஒரு மீட்டிங் வைப்போம். ஏன் மாற்றம் வரல? மொத்த பேருக்கு நான் உட்காந்து டேரெக்டாக கூட லைவாக கூட பதில் சொல்கிறேன் சார். 90 பேருக்கு அதில் மாற்றம் வந்துடும். இதில் 10 பேர் மிஸ் ஆவாங்க. ஏன் தெரியுமா? இவங்கெல்லாம் விட மனசு இல்லாமல் அதை விட்டு இருப்பாங்க சார். ஒரு நான்வெஜ்ஜை விடணும்னா மனப்பூர்வமாக நீ விடணும். அதுதான் பைபிள்ல சொல்லியிருக்கான். என்ன சொல்லியிருக்கான்? ஒரு பெண்ணை நீ உடலுறவு கொள்ளாமலேயே ஒரு பெண் மீது பார்த்து ஆசைப்பட்டாலே நீ உடலுறவு கொண்டதற்குண்டான பாவத்தை அனுபவிப்பான் பைபிள்ல சொல்லியிருக்கான். நீ விட்டா முழு மனதோட விடணும். மனசுல ஆச்சரிச்சு சார் என்ன வாயில வந்து உமிழ்நீர் சுரக்குது, ஆனா நான் வந்து நான்வெஜ் சாப்பிடல, அதை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஆசை வருது, ஆனா நான் சாப்பிட்றேன்னா எண்ணம் உருவாகும் போதே அதற்குண்டான பலன் வந்து விடுகிறது என்பது உண்மை. அப்போ சரணாகதியா விடணும்னா நான் விடணும் அப்படின்னா விட்டுறணும். அப்போ ஒரு 90 நாளைக்கு சீரியல் பார்க்கறத நிப்பாட்டுங்க. 100% நிப்பாட்டியே தீரணும். பெண்கள் அழக்கூடாது அப்படின்றதுல தெளிவாக இருக்கணும் சார். இதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே கிடையாது, சரிங்களா?
நிச்சயமா.
நகம் வளர்க்கக்கூடாது.
ம்.
நகம் வளர்க்குறேன், நான் போய் மெஹந்தி இது ஃபுல்லாக போட்டுட்டேன், நகத்தை வெட்ட முடியாது, நெய் பாலிஷ் போடணும், இதெல்லாம் இருக்கக்கூடாது
நகத்துல அழுக்கு இருக்கக்கூடாது. அப்படியே வளர்த்தா கூட அழுக்கு இருக்கக்கூடாது.
சார். ஒரு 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 முஸ்லீம்ஸில் ஒரு இறுதி சடங்குன்னு போய் பாருங்க, ஃபுல்லாக நகம் வெட்டி சுத்தம் பண்ணி அப்படிதான் அனுப்புவாங்க சார்.
ம்.
நல்லா பார்த்துங்க. முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்கிறேன். சாமி கும்பிட கியூவில் நிற்பாங்க, ரொம்ப நேரம் நிற்போம், தலையை சுருவான், சொல்லுவான். அப்புறம் பார்த்தா ஃபோன் வரும், ஃபோன் எடுத்து பேசுவான், கோயிலில் இருக்கிறம்பா, வெளியே வந்துட்டு சாமி கும்பிட்டு கூப்பிட்றோம்மா. சார் நான்லாம் மேக்சிமம் அடிக்கடிக்கு சொல்லுவேன், அந்த அரை மணி நேரத்தில் என்ன சாதிக்க போறீங்க, காரில் ஃபோன் வச்சுட்டு போங்க, ஃப்ளைட் மோட்ல போட்டு வச்சுக்கோங்க, இல்லை கோயில் உள்ள போறீங்களா ஃப்ளைட் மோட்ல போட்டு வச்சுக்கோங்க
நாராயண கோயில்ல வெளியே வாங்கி அமுச்சு விட்டுருவாங்க.
சார். அதான் சார் best டு. பழனிலையும் கீழே வாங்கிடுறாங்க இப்போ, திருச்செந்தூரில் இன்னும் அந்த சிஸ்டம் வரலன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆனால் ஃபோனை வந்து நீங்கள் உள்ளே யூஸ் பண்ணக்கூடாது சார். அவங்க நம்மள சொல்கிற அளவுக்கு நம்ப கூடாது சார். நம்மளே யூஸ் பண்ண, அவங்களே ஒரு கோயில் நிர்வாகமே சொல்லுது கோயிலில் நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணலாம், நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நம்மளுடைய பிரச்சனை சால்வ் ஆகணும்னா நம்ம தான் அதை ஃபாலோ பண்ணணும். அதுதான் உண்மையும் கூட, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரி, இதெல்லாம் சொல்லிட்டேன் சார். நான்வெஜ்ஜை விட்டுருங்க, தான் நான் என்ற ஆணவத்தை விட்டு விடுங்கள், கிழிந்த ஆடைகளை வந்து நீங்கள் பயன்படுத்தாதீர்கள், நாடகம் பார்ப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள், பெண்கள் வீட்டில் அழக்கூடாது, பிறரை பற்றி புறம் பேசாதீர்கள், பிறர் நீங்கள் பேசுகின்ற வார்த்தைகளை இப்போ நீங்க வந்து நம்ம ரெண்டு பேர் பேசிக்கிறோம், நான் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னொருத்தரை பத்தி பேசுறோம், நல்ல விஷயமா பேசலாம்.
ம்.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னொருத்தரை பத்தி ஏதோ ஒரு குறை பேசுகிறோம் என்றால் அவருக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறோம்
கர்மா வாங்கிக்கிறோம். அது அவருக்கு தெரியாமே கர்மாவை நம்ம வாங்கிக்கிறோம்.
சார். இது அல்டிமேட். இது பயன்படுத்துறவங்க, இது டேஸ்ட் பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் இதோடைய ரசனை தெரியும். 90 நாள் யாரை பத்தியும் பேசாதீங்க. ஒரு வேளை மற்றவங்களை பற்றி உங்ககிட்ட யாருன்னா குறை சொல்றாங்கன்னா, நான் 90 நாள் விரதத்தில் இருக்கேன், யாரை பற்றியும் என்கிட்ட குறை சொல்லாதீங்கன்னு சொல்லிடு. உங்களுக்கு மாற்றம் தெரியவில்லை என்றால் நான் பொறுப்புன்னு சொல்லிட்டேன். ஒரு பொருள் போய் வாங்குறீங்க, ஒரு ஃபோன் வாங்குறீங்க, ஒரு ஏர்பட்ஸ் வாங்குறீங்க, ஒரு வாட்ச் வாங்குறீங்க, கேரண்டி வாரண்டின்னு ஒன்று கொடுக்குறான்ல, அந்த மாதிரி நானே இப்போ இதுக்கப்புறம் அதான் நானும் செய்ய போறேன், ஒரு பாண்டு பேப்பர் மாதிரி அடிச்சிடுறேன்.
ம். ம்.
நீ சார் என்ன நோக்கமே என்னன்னா, ஒரு குக்கிராமத்துல என் வாழ்க்கை மாறிவிடாதான்னு ஒரு நாள் ஒருத்தன் வாழறான், அவன் வாழ்க்கை மாறணுன்றது தான் நம்மளுடைய நோக்கம் சார். 50-60 வயசு வாழறதே பெரிய விஷயம் இந்த உலகத்துல. என்னத்தை பெருசா சாதிச்சு என்ன பண்ண போறோம்? பெருசா சாதிச்சா ஒரு செலவு வைக்க போறோம், அவ்வளவுதான். மறுபடியும் நம்ம பிறந்து வர போறோம், நம்ம பண்ண பாவங்களை மறுபடியும் அடுத்த ஜென்மத்தில் அனுபவிக்க போறோம்னு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னா இந்த ஜென்மத்தை நம்ம சரியா இருந்துருவோம் சார்.
ம்.
இன்னைக்கு செய்யற தப்புக்கு நாளைக்கு தண்டனைன்னா எவனும் தப்பு செய்ய மாட்டான், யாருமே செய்ய மாட்டாங்க.
ம்.
நம்மளுக்கு இன்னைக்கு செய்யற தப்புக்கு எனக்கு தண்டனைன்னு ஒன்று இருக்கா தெரியாது. ஆனா அது 10 வருஷம் கழிச்சு நம்மளுக்கு வந்து இம்பாக்ட் பண்ணணும் நம்மளுக்கு தெரியும். தெரிஞ்சதுனால தான் நம்ம இந்த துறையில நேர்மையாகவும் நேர்த்தியாகவும் சில உண்மைகளை மக்களுக்கு எடுத்து உரைக்கிறோம், நம்ம கடமையை செய்கிறோம்.
ம்.
நீங்க என்ன செய்றீங்களோ அதுக்குண்டான பலன் உங்களை வந்தே தீரும். நீங்க யார் ஜோதிடராக இருந்தாலும், வாஸ்து நிபுணராக இருங்க, நீங்க சயின்டிஸ்டா இருங்க, பேராசிரியரா இருங்க, கோவில் ஆலய அர்ச்சகரா இருங்க, நீங்கள் செய்யக்கூடிய தவறுக்குண்டான தண்டனையை நீங்கள் பெற்றே தீர வேண்டும். அதன் பிறகுதான் இந்த உலகத்தை விட்டு நீங்கள் மறைய முடியும். இதுதான் உண்மை. நம்மளை யாரும் பார்க்கல நம்ம நினைச்சிட்டு இருப்போம், மேலே ஆண்டவன் 24/7 மாதிரி பார்த்துக்கிட்டே இருப்போம். ஸோ அதனால கடன் தீர வேண்டும் என்று நினைத்து விட்டால் பிறரை பற்றி நீங்க பேசாதீங்க, பிறர் உங்களை பற்றி மற்றவங்களை பற்றி மற்றவங்க உங்ககிட்ட குறை பேசினா கூட நீங்க அந்த மாதிரி நட்புகளை துண்டித்து விட வேண்டும்.
இது வந்து ஒரு 6வது பாயிண்டாக நீங்கள் வச்சுக்கணும்.
ம்.
சரிங்களா?
ம்.
மேக்சிமம் 99% சார் காலையில் சூரிய உதயம் அந்த டைம்லலாம் நீங்கள் குளிச்சிடணும். 10 மணி 11 மணிக்கு எழுந்து போகிறது கூடாது. உணவு முறைகளை சற்று குறைத்து கொள்ள வேண்டும். சற்று குறைத்து கொள்ள, சில பேர்லாம் அதுக்குன்னு கடன் குறைஞ்சிரும்ன்றதுக்காக ஃபுல்லாக சாப்பிடாம இருந்து உடல் பாதிச்சிருச்சுன்னா அதுக்கு நம்ம பொறுப்பாக முடியாது. கொஞ்சம் ஒரு 4 இட்லி சாப்பிட்றீங்களா, 3 இட்லியாக மாற்றிக்கங்க. நான் வந்து மீல்ஸை வந்து 2 ரவுண்டு சாப்பிட்டோம்னா 3 ரவுண்டாக சாப்பிட்டோம்னா 2 ரவுண்டாக மாற்றிக்கங்க. நைட்டில் 4 சப்பாத்தி சாப்பிட்டோம்னா 2 சப்பாத்தியாக மாற்றிங்க. உணவை சற்று குறைத்து கொள்ளுங்கள். இது எல்லாமே ஒரு 90 நாளில் ஒரு சில மாற்றங்களை உங்களுக்கு கொடுத்தே தீரும். இதெல்லாம் தாண்டி ரைட் என்ன பண்ணலாம், உங்கள் ஊரில் உங்கள் வீட்டில் உங்களுக்குன்னு ஒரு கிராம தேவதைன்னு ஒன்று இருக்கும், எல்லா தெய்வம்னு ஒன்று இருக்கும். அதை நீங்கள் சென்று தரிசனம் செய்துவிட்டு நீங்கள் பிறந்த கிழமை என்று கரெக்டாக போய் பார்த்துட்டு வாங்க அந்த அம்பாள். இப்போது நான் இருக்கிறது சென்னை, என் பூர்வீகம் வந்து மேல்மருவத்தூர் பக்கத்தில் அச்சரப்பாக்கத்துலேருந்து உள்ளே போகணும். இங்கே ஒரு பிரச்சனைனா நான் போய் சேலையூர் ஸ்டேஷனில் தான் நிற்க முடியும். என்னுடைய ஜூரிக்கில் போய் நான் நிற்க முடியும். நான் வந்து பூர்வீகம் வந்து எனக்கு வந்து அச்சரப்பாங்க, அந்த ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்க மாட்டேன். நம்ம எந்த கட்டுக்குள்ள எந்த எல்லை தெய்வத்தோடைய கண்ட்ரோல் உள்ளே இருக்கிறோமோ அந்த இடம் தான் முதல்ல வேலை செய்யும். உங்களுக்கு ஒரு நெகட்டிவ்னாலும் பாசிட்டிவ்னாலும் அவங்கள தாண்டி தான் உள்ளே வரணும், அவங்கள தாண்டி தான் வெளியே போகணும். ஸோ உங்களுடைய எல்லா தெய்வம்னு ஒன்று இருக்கும். உங்களுடைய தொழில் இப்போ ஒரு பில்டருக்கே நான் சொல்லியிருப்பேன், இப்போ பில்டிங் சைட் எடுத்து செய்கிறீங்களா, நீங்கள் எந்த சைட்டில் வேலை செய்கிறீங்களோ அந்த சைட்டு எங்கே இருக்கோ அதோடைய எல்லா தெய்வம் எங்கே இருக்கோ அதுக்கு பூஜை போடுங்க, அந்த அம்பாவை போய் பார்த்துட்டு அந்த இடத்துல வேலையை தொடங்க சர்ன்னு வந்துக்கும் சொல்லுவேன். ஸோ அந்த ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டேன், இதெல்லாம் கரெக்டாக செய்கிறேன், மாற்றம் வருமா? 100% வரும். அதை தாண்டியும் ஒரு விஷயத்தை நான் இப்பொழுது சொல்கிறேன். இது பல பேருடைய வாழ்க்கையை மாற்றிய ஒரு விஷயம். எவ்வளோ பேர் என்கிட்ட வந்து ஒருத்தர் கால் பண்ணியே சொல்லியிருக்காரு, சார் நான் உங்ககிட்ட அப்பாயின்மெண்ட் பார்க்கல, உங்கள் இன்னும் அந்த வாய்ஸ் மெசேஜ் இருக்குது, உங்ககிட்ட நான் அப்பாயின்மெண்ட் பார்க்கல, உங்கள் வீடியோ மட்டும் பார்த்தேன், நீங்கள் சொன்னதை செஞ்சேன், பெரிய லெவல் கடன் ரிலீஸ் ஆயிடுச்சு, இப்போ நான் உங்களுக்கு எதனா செய்யணும்னு நினைக்கிறேன், என்ன செய்யணும் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பார். ஐயா நீங்கள் எதுவும் செய்ய வேணாம், நீங்கள் ரிலீஸ் ஆகுதுன்னே பெரிய சந்தோஷம், முடிஞ்சால் எதனா கோவிலில் போய் அன்னதானம் பண்ணுங்க, நான் ரிப்ளை பண்ணியிருப்பேன். அந்த 2 இதுவுமே என்கிட்ட இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அனைவருமே பலனடைய வேண்டும் என்பதற்காக நம்ம இந்த விஷயத்த சொல்கிறோம். செவ்வாய்க்கிழமையில கரெக்டாக 1:20, 1:15லேருந்து 1:20க்குள்ள நீங்கள் எந்த பேங்க்ல உங்களுக்கு இஎம்ஐ இருக்கோ, யார்கிட்ட கடன் கொடுக்கணுமோ, யாருக்கு கடன் ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கோ அவங்களுடைய பேரை போட்டு ஒரு பணத்தை ஒயிட் கலர் கவரில், ஆஃபீஸ் கவரில், பிங்க் கலர் பென்னில் வந்து அவங்களுடைய மேலே, இப்போ உதாரணத்துக்கு எனக்கு கேவிபி பேங்க்ல கடன் இருக்குன்னு வைங்க, கரூர் வைஸ்யா பேங்க் தாம்பரம் பிரான்ச் எழுதிடணும்.
கரெக்டாக 1:15லேருந்து 1:20க்குள்ளே அந்த பணத்தை 100 ரூபாயோ 50 ரூபாயோ அந்த பேங்க்ல அந்த இஎம்ஐ லோன் கட்டுறதுக்காக நினச்சி போட்டுருணும். இல்லைன்னா அந்த டைமில் 1:15 to 1:20 நீங்கள் யாருக்கு கடன் தரணுமோ அவங்களுக்கு ஜிபே பண்ணிடலாம், நெஃப்ட் பண்ணிடலாம், ஆர்டிஜிஎஸ் பண்ணிடலாம். இது இம்மிடியட்டாக கடனை அப்படியே குறைச்சிடும் சார். 100% இதில் ரிசல்ட் உண்டு. ஆனால் இதை செஞ்சால் ரிசல்ட் உண்டு. முன்னாடி சொன்ன நான் பாயிண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து செஞ்சு இதை செஞ்சேன்னா டபுள் ரிசல்ட் இம்மிடியட்டாக உண்டு.
ம். நான் கேட்டது வந்து கடன் அடையணும்னு கேட்கல. கடனும் அடையணும், பணமும் பெருகணும்னு கேட்டேன்.
அதுக்காக தான் இவ்வளோ விஷயத்த நம்ம சொல்லியிருக்கோம். இப்போ கடன் மட்டும் அடையணும்னா பணத்தை எழுதி வைங்க.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் குளிகை டைம்ல உங்களுக்கு அந்த பணத்தை போட்டு வைக்கும்போது கடன் குறைஞ்சிரும். ஆனால் கடன் குறையணும்னாலே வருமானம் உள்ள வரணும் இல்லையா?
ம்.
ரெண்டாம் இடம் வேலை செய்யணும். அப்ப 2 என்றாலே உங்களுக்கு உணவு. அந்த விஷயத்தை நாம் முடியும் கொஞ்சம் குறைச்சிக்கணும் சார். திருமணம் ஆகாதவங்க, திருமணம் ஆகி லைஃப்ல டிஸ்டர்ப் ஆகி வெளியே வந்தவங்களுக்குலாம் சில பேர் கணக்கெடுத்து பார்க்கும்போது பெரிய லெவலில் ஃபண்ட் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு குடும்பம் இருக்காது.
ம்.
ரெண்டாம் இடத்துல ஒரு விஷயத்தை கொடுத்துட்டு ஒரு விஷயத்தை எடுத்துக்கும். அப்போ நம்ம கொஞ்சம் உணவை குறைத்து கொள்ள வேண்டும். கூடிய சீக்கிரம் இந்த கடன் பிரச்சனைக்கு பெரிய ஒரு ஈவெண்ட் ஒன்று பண்ணலான் இருக்கேன் சார். கடன் பிரச்சனைக்கு யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ மொத்த பேர் ஒரு ஊருக்கு வாங்க, அங்கே ஒரு முகாமை போட போகிறேன். அது இன்னும் நான் டிசைட் பண்ணலை. இந்த A2ல நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். ஒரு முகாம் போட்டு, கடன் என்பது 6ஆம் இடம், 7ஆம் இடத்துக்கு அது 12ஆம் இடம். அதாவது உங்களுடைய கால் இருக்குல்ல, அது எனக்கு 6ஆம் இடம்.
ம். ம்.
உங்களுடைய காலு எனக்கு 6ஆம் இடம். பாத யாத்திரை போறவங்களுக்கு இந்த முடியாத காலில் வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றது இருக்கு இல்லையா, அது ஒரு முகாமை போட்டு மொத்த பேரும் கடனால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையும் அந்த முகாமில் உட்கார வச்சு ஒட்டஞ்சத்திரத்துலேருந்து பழனி வரைக்கும் நடப்பாங்க சார் தைப்பூசத்துக்கு. அப்போது ஆயக்குடியிலையோ இல்லை பழனிமலை அடிவாரத்துலையோ ஒரு முகாமை போட்டு யாரெல்லாம் நடந்து வராங்களோ அவங்கள உட்கார வச்சு காலில் வெந்நீர் வச்சு தொடச்சி விட்டு ஒரு பேண்டேஜ் போட்டு விடுறது, கால் டேமேஜ் ஆனவங்களுக்கு ஒரு ஸ்லிப்பர் மாரி எதனா பண்ணுறது, இதெல்லாம் கடனால் பாதிக்கப்பட்டவங்க வந்து சர்வீஸாக செஞ்சுட்டு போய் பழனி மலையில் முருகரை பார்த்துட்டு எல்லாரையும் வீட்டுக்கு அமுச்சு விடணும் அப்படின்னு ஒரு தாட் வச்சுருக்கேன்.
ம். ம்.
அது இது இன்னும் நான் எதுவும் முடிவு பண்ணல எங்கள் டீம் கிட்ட பேசாமல். அதனால் கடனில் நீங்கள் 100 பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா, 1000 பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்களா, மொத்த பேரும் வாங்க. இது பரிகாரம்லாம் நான் வாங்க ஹோமம் பண்ணலாம், மோதிரம் போட்டுக்குங்க, தகுடு கொடுக்குறேன், பூஜை பண்ணுங்க, எந்திரம் கொடுக்குறேன்லாம் சொல்ல மாட்டேன். 7ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம் அப்படின்னா எதிராளியுடைய கால் வந்து நம்மளுக்கு 6ஆம் இடம். அதை போய் நம்ம சுத்தம் பண்ணுவோம், நம்ம உதவி செய்வோம். நடந்து வரவங்களுக்கு முடியாதவங்களுக்கு உட்கார வச்சு சுடு தண்ணி வச்சு ஒத்தனம் கொடுப்போம், கடன் தீரும். நானுமே வரேன், மொத்த பேரும் போய் ஒரு முகாமில் உட்காந்துப்போம். வழியில் ஒரு முகாம் டென்ட் மாரி அடிச்சு உட்காந்துப்போம்.
ம்.
நடந்து வராங்களா உட்கார வைப்போம், கால் அமைக்கி விடுவோம், தைலம் போட்டு தடவுவோம், வந்து சர்வீஸ் செய்யுங்க. யாரா வேணாலும் இருங்க, உங்களுக்கு 100 கோடி கூட கடன் இருக்கட்டும், தான் என்ற ஆணவம் அங்கே ஒழிஞ்சிரும், தான் என்ற அகங்காரம் ஒழிஞ்சிரும். 7ஆம் இடத்துக்கு 12ஆம் இடம், நம்மளுக்கு 6ஆம் இடம். அந்த இடத்துல நம்ம செய்யற சர்வீஸ் நம்மளை பெரிய லெவலில் யோகத்தை மாற்றிவிடும், அனைத்துமே செஞ்சிடும்.
ம்.
காசு நம்ம ஒரு ரூபா செலவு பண்ணாம பலனை அனுபவிச்சுட்டு போயினே இருக்கலாம். நம்ம ஒரு சோசியல் சர்வீஸ், ஒருத்தனுடைய காலை பிடித்து நம்ம செய்யக்கூடிய சேவை சனிக்கு ரொம்ப பிடிக்கும்.
நிச்சயமா.
சனி பகவானுடைய அனுகிரகம் கிடைக்கும். இறைவன் பெரிய ஒரு மாற்றத்தை நம்மளுக்கு ஏற்படுத்திடுவார். அப்படி ஒரு நிகழ்ச்சி பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை இருக்கு. அப்படி ஒரு வேளை அது பண்ணக்கூடிய சூழ்நிலை அமைந்து விட்டால் அமைஞ்சிரும். அது success ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் சார்.
நிச்சயமா, நிச்சயமா பண்ணலாம் சார். பண்ணலாம்.
மொத்த பேரையும் வர வைப்போம். கடனால எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டுக்கிறீங்களா, எல்லாம் ஒரு பெரிய முகாம் மாரி போட்டு அதுக்கு உண்டான தைலம், அதுக்கு உண்டான அந்த பேண்டேஜு எல்லாமே நாங்கள் வாங்கிட்டு வந்துடுறோம். நீங்கள் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு கடனா வாங்க உட்காருங்க, வர ஒருத்தர் உட்கார வைங்க, காலமைக்கு கொடுங்க, தைலம் போட்டு தடவுங்க, பேண்டேஜ் போடுங்க, அவங்களுக்கு உணவு கொடுங்க, தண்ணி கொடுங்க, ஒரு நாள் சர்வீஸ் செய்யுங்க, நிச்சயமாக உங்கள் மார்க் மாறும்.
நிச்சயமா சார், நிச்சயமா சார். இந்த பொது மன்னிப்புன்னு ஒரு விஷயம் சொன்னீங்களா சார்?
ஆமாம் சார், பொது மன்னிப்பு வந்து சார் இப்போ 84 லட்சம் ஜீவாத்மாக்கள் இந்த உலகத்துல வாடுது.
அது என்ன சார் பொது மன்னிப்புன்னா? ம்.
இந்த ஜெயின் மதத்தினர் வந்து வருஷம் வருஷம் இந்த பொது மன்னிப்பு செய்யறாங்க. பொது மன்னிப்பு வந்து ஜெயின் மதத்தினர் என்ன பண்றாங்கன்னா 84 லட்சம் ஜீவாத்மாக்கள்ல எறும்பு, புல்லு, பூண்டு ஏதோ எவ்வளோ விஷயம் இருக்கு. இதுல வந்து நீங்க புல்லை மிரிச்சிருக்கலாம், கொசு அடிச்சிருக்கலாம், எறும்பை மெரிச்சிருக்கலாம், உங்க வேலையாட்களை திட்டி இருக்கலாம், அண்ணன் தம்பி சொத்துல பிரிஞ்சிருக்கலாம். இப்படி எவ்வளோ உயிர்களை உயிர்வதை செய்திருக்கலாம், மன ரீதியாக துன்படுத்திருக்கலாம், உடல் ரீதியாக துன்படுத்திருக்கலாம். அதற்கெல்லாம் ஆத்மார்த்தமா நம்ம உணர்ந்து ஆமா நான் செஞ்சது தப்பு தான் அப்படின்னு நினைச்சு மன்னிப்பு கேட்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நம்ம இப்போ ரீசெண்டாக அது நிகழ்ச்சியாகவே பண்ணோம்.
ம்.
நிறைய ஊர்லேருந்து வந்திருந்தாங்க, ஏகப்பட்ட பேர் கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. ஒரு 1000 பேர் கோவிலில் சூழ்ந்துட்டாங்க. அது ஒவ்வொருத்தருமே இந்த கடனில் பாதிக்கப்பட்டவங்க கடன் கொடுக்கணும்னு நினைப்பாங்க, பணம் இருந்தால் கொடுத்துடலாம், கடன் பணம் இல்லையே அப்படின்னும் பொழுது நமக்காக கடன் கொடுத்தவர் அவர் இப்போ நம்ம கிட்ட பணம் வாங்குறது கஷ்டப்பட்டுட்டு இருப்பார். அதனால முதல்ல அந்த ஆத்மா கிட்ட மன்னிப்பு கேட்டுடணும். அதுதான் பொது மன்னிப்பு என்பது. நீங்க யார் யாரெல்லாம் திட்டிருப்பீங்க, என்ன பண்ணியிருப்பீங்கன்னு நம்மளுக்கே தெரியாது சார். இன்னைக்கு நான் கிளம்பி ஷூட்டுக்கு வரேன், என் வண்டியில கூட ஒரு ஓடும்போது ஒரு ஏதோ ஒரு தவளையோ ஏதோ ஒரு எறும்போ என் வண்டி டயரில் கூட மாட்டிருக்கலாம், எனக்கு தெரியாது. அப்போது நான் என்ன பண்றேன்னா பொது மன்னிப்பு என்ன சொல்லக்கூடிய அனைத்து ஜீவராசி அனைத்து ஆத்மாக்களிடமுமே அப்படியே சரணாகதியா நான் ஏதோ தெரிந்தோ தெரியாமலே இந்த உலகத்தில் பூலோகத்திலே வாழக்கூடிய 84 லட்சம் ஜீவாத்மாக்களுக்கு நான் செய்த தவறுகளாக இருக்கட்டும், உடல் ரீதியாக மன ரீதியாக ஏற்படுத்தியிருக்கிற தப்புக்களை மன்னித்து எனக்கு ஒரு நல்ல ஒரு வழியை காட்ட வேண்டும் என்று நீங்கள் இந்த இயற்கையிடம் வேண்டும் பொழுது மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும்.
ம். ம்.
மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும்.
ம்.
இதெல்லாம் உண்மை சார். தான் தவறை தான் உணர்ந்துட்டாலே இறைவன் குடிக்கொண்டுடுவார். அதான் உண்மை. தான் தவறுக்கு நியாயம் சொல்லுபவர்கள், வாதாடுபவர்கள், இதெல்லாம் வேலைக்காகாது. ஆமா, தப்புன்னு ஒத்துக்கணும். அதுதான் சனி பகவானுக்கு பிடிக்கும். அதான் உண்மையும் கூட. அதுல எந்த விதமான துளி அளவு மாற்று கருத்தும் இல்லை. ஒத்துக்கணும், சரணாகதியாகி ஒத்துக்கணும்.
இவ்வளோ விஷயங்கள் பண்ணாங்கன்னா உங்களுக்கு பணம் பெருகிரும். ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம 6, 7 பாயிண்ட் சொல்லியிருக்கோம்.
ஆமா
அதற்கப்புறம் ஒரு வழிபாடு சொல்லியிருக்கோம். செவ்வாய்க்கிழமை வழிபாடு சொல்லியிருக்கோம். அதற்கப்புறம் வந்து பாதத்துக்கு நீங்க சேவை பண்ணும்பொழுது இன்னும் உங்களுக்கு பணம் பெருகுவதற்கான வழின்னு சொல்லியிருக்கோம்.
கண்டிப்பா சார்.
முடிவுல இந்த பொது மன்னிப்பு சொல்லியிருக்கோம். இதெல்லாம் ஃபாலோ பண்றப்ப நிச்சயமா நம்ம உறவுகள் கடன் இல்லாம இருப்பாங்க.
ஆமாம் சார், நான் என்ன சொல்கிறேன், ஒரு புதுசாக ஒரு நோட் எடுத்து இதை பார்க்குறவங்க மறுபடியும் இந்த வீடியோவை ரெண்டாவது வாட்டி பாருங்க.
ம். ம்.
ஏன்னா வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வரணும். 3 மணி நேரம் சினிமா பார்க்குறோம், ஒரு வீடியோ, ஒரு பாட்டு கேட்குறோம், ஒரு இன்ஸ்டாகிராம் நோண்டுறோம், ஒரு ஃபேஸ்புக்கை நோண்டுறோம், 2 மணி நேரம் 3 மணி நேரம் நோண்டுறோம். வாழ்க்கையே மாற்றக்கூடியது இந்த அரை மணி நேரத்தை மறுபடியும் கேட்கறதுல தப்பே கிடையாது.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
வாழ்க்கையே மாறப்போகுது உங்களுக்கு.
ம்.
மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து கேளுங்க. ஒரு நோட் எடுத்துக்கங்க, உங்கள் குலதெய்வ பேர் எழுதிக்கங்க. எழுதிக்கிட்டு என்ன பண்ணுங்க, பாயிண்ட் பாயிண்டாக எழுதுங்க. பாயிண்ட் கடன் தீர வாழ்க்கையில் மேன்மை அடைய அப்படின்னு டைட்டில் போட்டுங்க. அப்படியே எழுதுங்க. 1, அசைவத்தை தவிர்க்கவும். 2, தான் நான் என்ற ஆணவத்தை விடவும். 3, முடிந்தால் காசி அல்லது ராமேஸ்வரத்தில் பிச்சை எடுக்கவும். பிச்சை எடுத்த காசில் நீங்கள் உணவு உண்ண வேண்டும் அப்படின்னு எழுதிங்க.
ம்.
4, வீட்டில் பெண்கள் அழக்கூடாது. 5, கிழிந்த துணிகளை பயன்படுத்தக்கூடாது. தேவையற்ற பொருட்களை வீட்டிலிருந்து வெளியேற்ற வேண்டும். இதில் முக்கியமாக இதை இமிடியேட்டாக செய்யணும். எல்லாம் ஒரே பனியனை தையல் வச்சு போடுறதெல்லாம் இருக்கக்கூடாது. அதை வந்து நம்ம வெளியேற்றி விட வேண்டும். 6, பொது மன்னிப்பை கேட்க வேண்டும். அனைத்து உயிர்களிடத்திலுமே சரணாகதியாகி பொது மன்னிப்பை கேட்க வேண்டும். 7, முடிந்தால் பாத யாத்திரை செல்லும் நபர்களுக்கு காலிலே நாம் ஒத்தனம் கொடுப்பது, தைலம் தொடுவது போன்ற பணிகளை செய்ய தயாராக இருக்க வேண்டும். அப்படி உங்களுக்கா முடிஞ்சா நீங்க போய் எங்கன்னா தெரிஞ்சா செய்யுங்கள். இல்லை என்றால் எவ்வளோ நிகழ்ச்சி பண்றோம், அதையும் ஒரு நிகழ்ச்சியாவே பண்ணிடுவோம். மக்களுக்காக என்ன ஆயிட போகுது, ஒன்றும் இல்லை.
ம். நிச்சயமா. நிறைவா அவங்களுக்கு சொல்ல வேண்டியது செவ்வாய்க்கிழமை அந்த 1:15 to 1:20.
இதுல தான் ஃபைனல் வருது. இப்போ செவ்வாய்க்கிழமை தோறும் 1:15லிருந்து 1:20க்குள்ள உங்க கடன் அடைவதற்கு பணத்தை எடுத்து வையுங்கள்.
ம்.
ஒரு ஒயிட் கலர் ஆஃபீஸ் கவர்ல பிங்க் கலர் பேனால எழுதுங்க. ப்ளூ வேணாம், பிங்க் கலர் பேனால எழுதுங்க. அந்த பணத்தை போட்டுட்டே வாங்க, கடன் இம்மிடியட்டா அடைஞ்சிரும். இல்லை கடன் டைரக்டாவே அந்த டைம்ல கொடுங்க. தயவு செய்து பணத்தை எண்ணும் பொழுது கை மிக சுத்தமாக இருக்க வேண்டும், அசுத்தம் இருக்கக்கூடாது. இதில் இந்த 10 பாயிண்ட் எழுதி வச்சுக்க சொல்லுங்க சார். நாடகம் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும் போட்டு ஒரு புள்ளி புல் ஸ்டாப் வைக்கணுங்க.
ம். வச்சுட்டு 90 நாள் அதை பிராக்டிஸ் பண்ணாங்கன்னா
பிராக்டிஸ் பண்ணணும். அடுத்தது இன்னொரு பாயிண்ட், பிறரை பற்றி புறம் பேசக்கூடாது. புறம் பேசுகின்ற நபர்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும்.
ம். ம்.
எழுதி வச்சிடணும். அதிகாலையில் எழுந்து விட வேண்டும். சார் மாற்றம் வேற லெவல்ல இருக்கும்.
நிச்சயமா.
வீட்டிலே காமாட்சி விளக்கு இல்லைன்னா அஷ்டலட்சுமி விளக்கு அவசியம் இருக்க வேண்டும். அதிலே பஞ்சத்திரியுடன் தாமரத்தண்டு திரியை ஒன்றாக இணைத்து விளக்கேற்ற வேண்டும். விளக்கு முடிந்தால் 24/7 எரிய வேண்டும். இல்லை என்றால் மினிமம் 3 மணி நேரம் ஒரு விளக்கு அவசியம் எரிய வேண்டும். விளக்கை குளிர்படுத்தும் பொழுது, எங்க ஊர்லலாம் குளிர்படுத்துறதுன்னு சொல்லுவாங்க, சில பேர் கையை அமுத்துதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
உங்க உங்க ஊரோட ஸ்டைலு. விளக்கை அணைப்பதுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் பூவால் மட்டும் அணைக்க வேண்டும். ஆண்கள் அணைப்பதை தவிர்க்க வேண்டும், பெண்கள் அணைக்க வேண்டும்.
ஆண்கள் தனக்கு உணவை தானே போட்டு சாப்பிடக்கூடாது, நோய் உண்டாகும், கடன் உண்டாகும். பேச்சுலர்ஸ் நிறைய பேர் கடன் ஆகிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக கூட அமையலாம். திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கை மாறும் என்று சொல்வதற்கு பல காரணங்கள் இதுவும் ஒன்று. தனக்கு தானே அன்னம் இட்டுக் கொள்ளக்கூடாது. பெண்கள் தான் அன்னம் பரிமாற வேண்டும். வீட்டில் சாப்பிடும் பொழுது மொத்தம் குண்டான எடுத்துட்டு வந்து ஹாலில் வச்சு சாப்பிடக்கூடாது. பாத்திரத்தை மாற்றி எடுத்துட்டு வந்து வச்சு சாப்பிடணும். இந்த பாயிண்ட் எல்லாம் எழுதிக்க சொல்லுங்க சார்.
ம்.
90 நாள் ப்ராக்டிஸ் எப்படி மாற்றம் தெரியுதுன்னு மட்டும் பாருங்க. சில பேர்லாம் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகி கூட வந்துடுவாங்க சேனலுக்கே.
நிச்சயமா சார். ம். நிச்சயமா சார், நிச்சயமா. அந்த மாதிரி உறவுகள் கடன்லேருந்து தப்பிச்சிட்டாங்கன்னா பெரிய விஷயம் சார். பணம் பெருகுச்சுன்னா
சார் போதும் சார், அது போதும் சார். நம்மளுக்கு என்ன சார் பெருசாக வேணும்?
ம்.
அவங்களும் வாழ தான் பிறந்திருக்காங்க, நல்லா வாழணும், நல்லா அவங்களுக்கும் பசங்களை படிக்க வைக்கணும், அடுத்த கட்டம் ஃப்யூச்சர் பிளான் இருக்கும். இந்த கடனில் மாட்டி எவ்வளோ எவ்வளோ துக்கம் துன்பம் துயரத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவர்களும் மனிதர். அந்த இடத்துல நம்ம இருந்தால் நம்மளுக்கு எப்படி இருக்கும்?
நிச்சயமா.
அந்த இடத்துல இருந்து நம்ம சொல்கிறோம், கண்டிப்பாக மாறிடும் சார், 100% மாறிடும்.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா சார். நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்க.
Thank you sir.